நடிகர் எம்.எஸ். பாஸ்கர் அவர்கள் vijayakanth சாரை பற்றி ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது அவர் என்ன சொன்னாருன்னா, நிறைஞ்ச மனசு, தர்மபுரி, எங்கள் அண்ணா, இப்படி vijayakanth சாரோடைய நிறைய படத்தில் நான் நடிச்சிருக்கேன். அவர் சொல்லக்குள்ள அண்ணான்னு வந்து சொல்லியிருந்தாரு. அண்ணா கூட நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன். vijayakanth அண்ணா கூட உட்காந்து சாப்பிட்றதுக்கு 4 வயிறு வேணும். கரண்டி நிறைய அள்ளி அள்ளி வைப்பார். சாப்பிட்டு முடிச்சுட்டு மத்தியானத்தில் இவ்வளோ பெரிய கிளாஸில் ஒரு பாயசம் எடுத்துகிட்டு வந்து குடி சேமிக்கும்னு வந்து சொல்லுவார். அண்ணா வாயை திறந்து காக்கா கொத்தும், அந்த அளவுக்கு சாப்பாடு இருக்குது என் வயிற்றுல அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாலும், தூக்கம் வருதுன்னு சொன்னாலும், பாஸ்கர் நல்லா சாப்பிட்டான், ஷார்ட் 4 மணிக்கு வைங்க அப்படின்னு டேரக்டர்கிட்ட வந்து சொல்லுவார். படம் முடியறதுக்குள்ள 8 கிலோ எடை ஏறிட்டேன். vijayakanth அண்ணான்னு சொல்லலாம், அம்மான்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு உயர்ந்த மனிதன் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை தான் அவர் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.